Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க ரோகிணி. ரோகிணி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க வித்யா, என்னமோ தெரியலடி, நீ மாட்டுவியம் தான் எனக்கு தோணுது. ஏண்டி முதல்லயே நீ ஏன் இப்படி வந்து பேசிட்டு இருக்க? தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாத, எனக்கு மனசுக்கு ரொம்பவே வலிக்குது தெரியுமான்னு சொல்கிறாங்க. ஏண்டி முருகன் கிட்ட சொல்லி முத்துவை விட்டுட்டு வேற யாராவது டாக்ஸி டிரைவரை பேச சொல்லலாம் இல்லைன்றாங்க. எதுக்காக? என் புருஷன் என் மேலே கோச்சிக்கிறதுக்காகவா? அவர் ஊரில் இல்லைன்றதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடு அவர் வந்து பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படிடி சொல்ல முடியும்? இதனால எனக்கும் முருகனுக்கும் சண்டை வரணும்னு நீ நினைக்கிறியா? நானும் அவரு கூட கிளம்பி பெங்களூர் போறேன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னா இதுக்கு ஒரு வழி ஏதாவது ஒன்று யோசிக்கணும்னு சொல்லிட்டு ரோகிணி தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க அங்கிள் மட்டும் தனியா இருந்தா கண்டிப்பா முத்து போக மாட்டாங்க. அப்படின்னா என்ன பண்ண போற உன் மாமியார? மீனாவும் ஊர்ல இல்ல, மீனா எப்ப வருவாங்கன்றதும் தெரியாது. அதனால வந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதுதாண்டி என்ன பண்ண போற? இல்லை அது கெட் டுகெதர் மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணணும், அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்னதான் நீ பண்ண போற? என்ன முடிவு? எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மகேசன் நீ இருக்கல்ல, எனக்காக பணம் கொடுத்து நீ உதவி பண்ண மாட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன, தாராளமாக உதவி பண்ணா போச்சுன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்ததும் ஆன்ட்டி நான் தான் ரோகிணி பேசுறேன்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு கால் பண்றாங்க. சொல்லுமா ரோகிணி, என்ன விஷயன்றாங்க. என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் இருக்காங்க, பாண்டிச்சேரியில ரொம்ப பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதுல கெட் டுகெதர் மாதிரி லேடிஸ்க்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு போயிட்டு வரலாமா ஆன்ட்டி? டோக்கனுக்கு மூணு பேர் போகலாமா? நீங்க, நான், பார்வதி ஆன்ட்டி கூப்பிட்டுக்கலாமா? பார்வதி எல்லாம் வேண்டாம், அப்ப அவ இப்ப ஆளே மாறிட்டா. அவ இப்ப என்ன பண்ற தெரியுமா? கதை சொல்றேன் அது சொல்றேன்னு சொல்லிட்டு ஏதேதோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவெல்லாம் வேணாம், வேணும்னா ஸ்ருதியை கூப்பிட்டுக்கிட்டுமா ஆன்ட்டி? தாராளமா அவளை கூப்பிட்டுக்கோ, அவ வந்தாலும் நமக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்கும்னு சொன்னதும் உடனே சரி ஆன்ட்டி அப்படின்னா நான் வந்து நான் வரேன்னு சொல்லிட்டுமா, தாராளமா சொல்லுன்னு சொல்றாங்க. உடனே மகேஷும் வித்யாவும் பயங்கரமா பாராட்டுறாங்க ரோகிணியை. இவெல்லாம் இங்க இருக்க ஆளே கிடையாது, ஜெயில இருக்க வேண்டியவ தான், எந்த அளவுக்கு பிளான் போடுறான்னு பாத்தியா நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏடி அவளுடைய சூழ்நிலையை பத்தி உனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சும் ஏண்டி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி சரி எப்படியோ ஒன்று பண்ணா சரின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ ரோகிணி திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் வந்து, ரோகிணி இப்போதான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பித்தோம், அதுக்குள்ளவே வந்து இப்படி என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்றியே, எதுக்காக அம்மாவையும் ஸ்ருதியும் கூப்பிடுற? நீ நானும் கப்பலாக போயிருந்தா ஆயிருந்திருக்கும் இல்லைன்றாங்க. மனோஜ் எனக்கும் ஆசை தான், ஆனால் இது வந்து லேடிஸ் மட்டும் ஆர்கனைஸ் பண்ணுற பார்ட்டி, அதில் எப்படி உன்னை கூட்டிகிட்டு போக முடியும்? முதல்ல நீ ஷோரூமில் இருக்க எல்லா வேலையும் பாரு, அதுக்கப்புறம் வேணும்னா போகிறத பற்றி யோசிக்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. போ ரோகிணி, நீ இப்படி என்னை சீட் பண்ணுவா நான் நினச்சி கூட பார்க்கல, போ ரோகிணின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் பேச, இன்னொரு பக்கம் ஸ்ருதி வந்து ஜாலியாக இருக்க போகிற அப்படி இப்படின்னு பேச, ரவி வந்து ஏன் ஸ்ருதி நீ போய் தான் ஆகணுமான்றாங்க. ஆமாம் நான் போய் தான் ஆகணும், ஏன் நான் இல்லை நல்லா ஃபீல் பண்ண மாட்டியா?
நீ இல்லைன்றதுக்காக நான் ஏன்டா ஃபீல் பண்ணணும்? நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்ன, நான் என்ன ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டேன்னா என்ன, ரன் ஆகிட்டு தானே இருக்கு, அப்படிதான் இதுவும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி இந்த அளவுக்கு வந்து நீ கல் நெஞ்சக்காரியா மாறுவன்னு நினைக்கவே இல்லை. நீ எப்படிப்பட்டவன் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன்னை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். நான் ஊருக்கு போயிட்டா பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிற ஆள் தானே நீ. நீ அப்படியே ரொம்ப நல்ல மாதிரி பேசாதடா. ஆமாம் அதுவும் உண்மைதான். மூணு நாள் உன் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறேன். அதை நினைக்கும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? சந்தோஷம் வேற லெவலில் இருக்குன்னு எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. உனக்கு நான் ஊருக்கு போகிறது சந்தோஷமான்னு சொல்லி ஸ்ருதி போயிட்டு ரவியோட கையை பிடிச்சி கடிச்சு வச்சிடுறாங்க. இந்தாண்டா வச்சுக்கோ, இதே மாதிரி நான் போயிட்டு வர வரைக்கும் இந்த வலி உனக்கு அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஒரு பக்கம் பயங்கரமாக பேசிட்டு பண்ணிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை நினச்சி ரவி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண இப்போ எல்லாரும் கிளம்பி பாண்டிச்சேரிக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு போயிட்டு கிறிஷ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க ரோகிணி வந்து. கிறிஷ் ஏண்டா ஸ்கூல் போலியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா ஸ்கூல் போகலை, இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்றாங்க. சரிம்மா நீ எப்போ வருவ, உன்னை பார்க்கணும் போல எனக்கு இருக்குன்றாங்க. கிருஷ்ணா வெளியூர் வந்திருக்கேன்டா. ஏம்மா என்னை கூட்டிகிட்டு போயிருக்கலாம் இல்லை, உன் கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றது என்னுடைய ஆசை தெரியுமான்னு சொல்கிறாங்க. புரியுது கிரிஷ், இன்னொரு நாள் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். பாட்டி இருந்தால் பாட்டி கிட்ட ஃபோனை கொடு. சரிம்மா ஃபோன் தரேன்னு சொல்லிட்டு கிரிஷ் வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. கிரிஷ் வந்து ஃபோனை கொடுத்ததும் அம்மா அந்த ஆளுங்க எங்கே இருக்காங்க, யார் கூட இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அட்மிட் ஆகிட்டாங்களா இல்லையாம்மா, அவங்க எந்த காரில் போயிருக்காங்க, முத்துவோட காரா இல்லையான்றதை விசாரின்னு சொல்கிறாங்க. என்ன ரோகிணி சொல்கிற, முத்துவோட காருன்றாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் உனக்கு விளக்கி இப்போ என்னால் சொல்லிட்டெல்லாம் இருக்க முடியாது, நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் செஞ்சால் நீ போதும்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து நான் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கேன், மூணு நாளைக்கு இங்கே தான் இருக்க போகிறேன், என் லைஃப்பை காப்பாற்றிக்க என்னெல்லாமோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி ரோகிணி, கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா கிட்ட பேசிட்டு எது ஒன்றும் நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே வெக்ஸ் ஆகிட்டு அண்ணாமலை இருக்காங்க. அப்பா என்னப்பா ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, உங்களுக்கு உடம்பு இதை ஏதாவது முடியாமல் போயிடுச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடு நிறைய எல்லாரும் ஆளுங்களோட இருந்தாங்களாம், இப்போ ஆளுங்க இல்லாமல் ரொம்பவே வெறிச்சோடி போய் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா அதுவும் உண்மைதான், ஏன் அம்மா இல்லாமல் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் கிடையாதுடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா வந்து கால் பண்ணுறாங்க முத்துக்கு. ஏங்க நான் ரீச் ஆயிட்டேன், அவங்களும் உடம்பு முடியாம தாங்க இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொன்னதோ சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ முத்துக்கிட்ட வந்து அண்ணாமலை ஏண்டா நீ சவாரிக்கு போலியான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ மனோஜ் ரவின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்பா நீ மட்டும் தனியாக இருக்க, நீ இருக்கும்போது நான் எப்படிப்பா சவாரிக்கு போக முடியும்? என்னால் சவாரிக்கெல்லாம் போக முடியாது, நான் உன் கூட தான் இருப்பேன். டேய் என்னுடைய வேலைக்காக நீங்கள் உங்கள் வேலையை வந்து கெடுக்க வேண்டாம், வீட்டில் நான் இருக்கேன்ல, என்னால் இருந்துக்க முடியும், நீங்கள் போங்கடான்னு சொன்னாலும் அதெல்லாம் முடியாதுப்பா. இப்போ நம்ம நாலு பேர் இருக்கோமா, நாலு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் அட்டகாசம் பண்ண போகிறோம் தெரியுமா, நம்மளே சமைக்க போகிறோம்னு சொல்லி மனோஜ் ரவி முத்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே மாறி மாறி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்லாமையே எல்லா வேலையும் செஞ்சதும் ரவிக்கும் முத்துக்கும் ரொம்பவே ஷாக் ஆகுது. டே இப்படி இருக்கிறத இப்படி கூட எடுத்து வைக்க மாட்டான் அவன், பத்தியாடா நம்ம சொல்லாததுக்கு முன்னாடி எல்லா வேலையும் எப்படி செய்யறான்னு பாத்தியா, இதுதான்டா பொண்டாட்டி இல்லைன்னா உண்மையான குணம் தெரியுது நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி அவ்வளோ சந்தோஷமா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஊட்டி விட்டு அவ்வளோ சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அப்பா வாப்பா டான்ஸ் ஆடலான்னு சொல்லிட்டு இப்போ முத்து வந்து கூப்பிடுறாங்க. டேய் நீங்கள் ஆடுங்கடா, நான் அதை பார்க்குறேன், எனக்கெல்லாம் ஆட வராதுன்றாங்க. அதெல்லாம் நல்லா தான்ப்பா வரும், ஆடுப்பா வாப்பா ஆடலான்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலையும் கூப்பிட்டு வச்சு ரொம்பவே சந்தோஷமாக வேறு லெவலில் மாறி மாறி டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே வைபாவும் இருக்காங்க. முத்துவும் வந்து ஒரு பக்கம் நம்ம வேற நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக வாடகைக்கு வேற வர சொல்லிட்டு இருந்தோமே, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ணலாம், பேசாமல் செல்வத்தை அனுப்பிடலான்னு சொல்லிட்டு செல்வத்துக்கு கால் பண்ணுறாங்க. செல்வம் வந்து சொல்லுடா முத்துன்றாங்க. நான் வாங்கினல ஒரு சவாரி முருகன் சொன்னது, அந்த சவாரிக்கு நீ போயிடுறியாடான்றாங்க. ஏண்டா நீ தானே போகிற மாதிரி இருந்தது? ஆமாம் நான் தான் போகிற மாதிரி இருந்தது, அப்பா மட்டும் வீட்டில் இருக்காரு, அவரை விட்டுட்டு என்னால் எப்படிடா வர முடியும், அதனால நீ போயிடுன்றாங்க. ஏண்டா இன்னும் கொஞ்சம் முன்ன சொல்லியிருக்கலாம்ல, நான் தாண்டா இப்போ வேற ஒரு சவாரியாக போயிருக்கேன், வர்றதுக்கு இன்னும் வந்து ஒரு மூணு மணி நேரமாவது ஆகும். ஏண்டா அவங்க டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்களே, இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அண்ணாமலை கேட்டுட்டு இங்கப்பா என் கூட மனோஜ் இருக்கான், ரவி இருக்கான், அப்புறம் என்னடா நீ போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்து மனசு மாதிரி கிளம்பி போவாங்களா? ரோகிணியோட உண்மையான சுயரூபத்தை முத்து தெரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.